எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe ஒரு சூப்பரான ஸ்வீட்டான ரவாவை வச்சு ஒரு சூப்பரான பிர்னி தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கிட்டேங்க. அதில் 50 கிராம் நெய் எடுத்திருந்தேன். அதில் பாதியை மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன், மீதியை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். நெய் சூடு வந்ததும் 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காவை அதில் சேர்த்துக்கங்க. இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கங்க. நீங்கள் எந்த கப்பில் ரவா எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் பாலும் தண்ணியும் எடுத்துக்கணும். இப்போ நான் 2.5 கப் அளவு பால் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். மொத்தம் 5 கப்பு எடுத்துக்கிட்டேங்க. 1 கப் ரவாக்கு. பால் கொஞ்சம் லைட்டாக திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வத்த வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வத்தி வந்ததும் ரவாவை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் இதை லைட்டாக கலந்து விட்டுக்கிட்டே ஒரு பக்கம் அதை லைட்டாக கொட்டி விடணும். இப்போ நான் லைட்டாக கலந்து விடுங்க. கட்டி பிடிக்கிற நேரங்க இது, அதனால் நீங்கள் கலந்து விட்டுட்டு தான் இருக்கணும். இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அது கூட நான் 1 கப் அளவு சுகர் சேர்த்துக்கிட்டேங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கங்க. இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ பிர்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். அதில் மீதமுள்ள நெய்யை சேர்த்துக்கிட்டேங்க. நெய் சூடு வந்ததும் நம்ம எடுத்து வச்சிருந்த முந்திரியை அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையானது எவ்வளோதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. அது கூட திராட்சையும் சேர்த்துக்கங்க. இதை ரெண்டையும் கொஞ்சம் பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கங்க. அப்படியே எடுத்து அந்த பிர்னியில் சேர்த்து விட்டுருங்க. இப்படி செய்யும் போதும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஃபஸ்ட்டும் நெய் சேர்த்துருக்கோம், இப்போவும் சேர்த்த பிறகு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.